இருபது முப்பது வயசு தான் ஆகுது, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கார், அவருக்கு நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லைன்னு வரும்பொழுது அவர்களுக்கு கண்கள் துடிக்கிறதுன்னு சொன்னா அதனை கொண்டு பலனை உரைக்கத்தான் செய்வார்கள். பொதுவாக ஆண்களை பொறுத்தவரை வலது கண் துடித்தால் நல்லது என்றும், பெண்களை பொறுத்தவரை இடது கண் துடித்தால் தான் நல்லது அப்படிங்கிற மாதிரியும் பலனை சொல்லியிருப்பா. பெண்களுக்கு வலது கண் துடித்தால் அபசகுணமான்னு சொன்னா அங்கே ஆன்மாவே டிஸ்டர்ப் ஆறது அப்படிங்கிற மாதிரி வந்துடுறது. பெண்களுக்கு ஆன்மா டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னு சொன்னா அது அவர்களை பொறுத்தவரை அபசகுணமாக பார்க்கப்பட்டது. அதே மாதிரிதான் ஆண்களை பொறுத்தவரை இடது கண் துடிக்கிறதுன்னு சொன்னா அங்கே அவருடைய மனமானது டிஸ்டர்ப் ஆறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்கள் துடிப்பதை கொண்டு பலன் சொல்கிறார்களே, இது உண்மையா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக உண்மைதான் அப்படிங்கிறத வலியுறுத்தியே சொல்லலாம். சார், இல்ல டாக்டர்கிட்ட போய் கேட்டா கண்ணு துடிக்குதுன்னு சொன்னா நர்வ்ஸ் வீக்னஸ் அப்படின்னு சொல்றாளேன்னு சொன்னா அது உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு கண்டிப்பாக அந்த கூற்றிலும் உண்மை என்பது இருக்கத்தான் செய்கிறது. ஒரு நரம்பியல் ரீதியா ரொம்ப கொஞ்சம் வீக்கா இருக்கிறவான்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுவும் அந்த கண்கள் சுற்றி இருக்கக்கூடிய அந்த நரம்புல ஏதாவது வீக்னஸ் இருக்குன்னு சொன்னா கண்கள் துடிக்கும். இது வந்து நம்ம வந்து அந்த நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிற ஒரு காரணம், இது ஒரு புறம். ஆனால் ஆரோக்கியமாக இருக்கக்கூடியவர்கள் எடுத்துப்போமே, ஒரு இருபது முப்பது வயசு தான் ஆகுது, ரொம்ப ஆரோக்கியமா இருக்கார், அவருக்கு நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லைன்னு வரும்பொழுது அவர்களுக்கு கண்கள் துடிக்கிறதுன்னு சொன்னா அதனை கொண்டு பலனை உரைக்கத்தான் செய்வார்கள். பொதுவாக ஆண்களை பொறுத்தவரை வலது கண் துடித்தால் நல்லது என்றும், பெண்களை பொறுத்தவரை இடது கண் துடித்தால் தான் நல்லது அப்படிங்கிற மாதிரியும் பலனை சொல்லியிருப்பா. இதெல்லாம் ஆதாரம் எங்கிருந்து எடுக்கிறா சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய புராணங்களில் இருந்துதான். இதற்கு பேசா நம்ம பார்த்தோம்னா எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கதைதான். ராமாயணத்திலே, குறிப்பாக ராமாயணத்திலே அந்த சீதையானவள் அசோகவனத்திலே துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ராமர் வருவாரா, நான் இங்கதான் இருக்கிறது தெரியுமா தெரியலையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும் பொழுது அவளுடைய இடது கண்ணானது துடித்ததாம். இடது கண் துடித்த உடனேயே அவள் புரிந்து கொண்டாளாம், நிச்சயமாக ராமர் வந்து என்னை காப்பாற்றி விடுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்துக்குள்ள வந்துட்டாளாம். ஆக இடது கண் துடித்தால் நல்லதுன்னு சொல்லுவா. அதே நேரத்திலே அங்கே ராவணனுக்கு வலது கண் என்பது துடித்ததாம். வலது கண் துடிக்கும் பொழுதே அங்கே ஏதோ பிரச்சனை வரப்போறதுன்னு தெரியலன்னு சொல்லி மண்டோதரி பயந்தாளாம். இது நமக்கு அந்த ராமாயணம் சொல்லி தரக்கூடிய ஒரு கதையாகவே இருக்கிறது. இந்த கதைன்னு எடுத்துக்கிறத விட ராமாயண காலத்திலேயே, வால்மீகி ராமாயணம் இயற்றிய காலத்திலேயே இந்த சகுனங்களை பற்றிய அந்த ஒரு கூற்றானது நம்மிடையே இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். சரி சார், இதற்கும் அந்த பலன் சொல்வதற்கும் என்ன சார் சம்பந்தம்? ஒண்ணு இடது கண் துடிக்குதுன்னு சொன்னா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இடது கண் துடிச்சா நல்லதுன்னு தானே சொல்லணும். ஆனா ஆண்களுக்கு மட்டும் வலது கண் துடிக்கணும், பெண்களுக்கு மட்டும் இடது கண் துடிக்கணும்னு சொல்றாளேன்னு சொன்னா இங்கேதான் அந்த ஜோதிடவியல் என்பதையும் புகுத்தி பார்க்க வேண்டும். ஜோதிடவியலினுடைய அடிப்படையான சொல்லக்கூடிய கருத்து என்ன தெரியுமா? வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன் அப்படின்னு சொல்லுவார். சரி சார், வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். ஆனால் பெண்களை பொறுத்தவரை இடது கண் துடித்தால் தான் நல்லதுன்னு சொன்னா அதற்கான காரணம் என்ன தெரியுமா? சூரியனை பித்ருகாரகன் என்றும் சந்திரனை மாத்திருக்காரகன் என்றும் வைத்திருப்பார்கள். அதாவது சூரியனானவன் தகப்பன், அதாவது அவரை ஆண் கிரகமாகவும், சந்திரனை பொறுத்தவரை தாய், அதனை ஒரு பெண் கிரகமாகவும் வலியுறுத்துகிறார்கள். ஆக சந்திரன் என்பவர்தான் மனதை கட்டுப்படுத்துபவர். பெண்கள் தங்களுடைய மனதிற்கேற்றார் போல் செயல்படுவார்கள் என்பதால் அவர்களுடைய மனதிலே ஒரு மகிழ்ச்சி என்பது வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இடது கண் துடிக்க வேண்டும் வச்சுண்டா. ஆனால் சூரியனை பொறுத்தவரை ஆன்மகாரகன்னு சொல்றா. ஆண்களை பொறுத்தவரை மனது அப்படின்னு சொல்றதை விட வெளி மனசை விட உள் மனசுன்னு சொல்றா இல்லையா, அந்த உள்மனம் என்பது ஆன்மாவினை குறிக்கிறது. அந்த சோல், அந்த ஆன்மா அப்படிங்கிறது ஹாப்பி ஆனா மட்டும்தான் ஆண்களால் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், இருக்க முடியும் அப்படின்னு சொல்றார். அதாவது அந்த ஆண்களை பொறுத்தவரை உள்ளிருக்கக்கூடிய அந்த ஆன்மா, உள் மனசுன்னு சொல்றோம் இல்லையா, வெளி மனதையும் தாண்டி உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவானது மகிழ்ச்சியுற்றால் மட்டும்தான் அவர்களால் முழுமையாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அப்பொழுது அந்த வலது கண்ணை அந்த மனிதனுடைய உடற்பாகத்திலே வலது பக்கத்திலே பிரதானமான ஆதிக்கத்தை பெறக்கூடிய அந்த சூரியன்னு சொல்றோம் இல்லையா, அந்த கண்ணானது வலது கண்ணானது துடிக்கும் பொழுது ஆண்களுக்கு அது முழுமையான நன்மையை தந்து விடுகிறது அப்படின்னு சொல்றார். சார், இதே தானே பெண்களுக்கும். பெண்களுக்கு வலது கண் துடித்தால் அவசகுணமான்னு சொன்னா அங்கே ஆன்மாவே டிஸ்டர்ப் ஆறது அப்படிங்கிற மாதிரி வந்துடுறது. பெண்களுக்கு ஆன்மா டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னு சொன்னா அது அவர்களை பொறுத்தவரை அபசகுணமாக பார்க்கப்பட்டது. அதே மாதிரிதான் ஆண்களை பொறுத்தவரை இடதுகண் துடிக்கிறதுன்னு சொன்னா அங்கே அவனுடைய மனமானது டிஸ்டர்ப் ஆறது. மனம் டிஸ்டர்ப் ஆகும் பொழுது அவனுக்கு அங்கே துன்பம் என்பது வந்து சேர்கிறதுன்னு வச்சிருக்கா. ஆக கண்கள் துடித்தால் கண்கள் துடிப்பதை கொண்டு பலன் சொல்ல முடியுமான்னு கேட்டா நிச்சயமாக சொல்ல முடியும். இதனை அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டுதான் நம்முடைய ரிஷிகள் இந்த கருத்துக்களை வலியுறுத்துகிறார்கள். வால்மீகி ராமாயணம்னு சொல்றோம், வால்மீகி மகரிஷின்னு தானே சொல்றோம். வால்மீகியே நம்ம மகரிஷியாக சொல்லும் பொழுது இது போன்ற மகரிஷிகள் தான் இந்த கருத்துக்களை எல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதனை தங்களுடைய புராண கதைகளின் மூலமாகவும் மந்திரங்களின் மூலமாகவும் நமக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கிறார்கள்.
ஆக கண்கள் துடிப்பதை கொண்டு பலன் சொல்வது என்பது சரிதான். எந்த நேரத்திலேன்னு பார்த்தா ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை கொண்டிருப்பவர்களுக்கு நரம்பு தளர்ச்சியினால் கண்கள் துடிக்குதுன்னு சொன்னா அதனை கொண்டு பலன்களை நிச்சயமாக உரைக்க கூடாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.